வணக்கம். அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். தற்போது அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டவர்கள் வேறொரு கட்சியை தேடி அவர்களிடம் போய் தஞ்சமடைகின்றனர். காரணம், இவர்களெல்லாம் அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரு அரசியல் பலம் தேவை. அதனால் ஏதாவது ஒரு கட்சியில் இணைந்து பதவியை பெற்றுக்கொண்டு அவர்கள் சுகத்தை அனுபவிக்க இது போன்ற வேலையில் ஈடுபடுகின்றனர். அரசியல்வாதிகள் மக்களுக்கு சேவை செய்ய வருகின்றார்களா, அவர்களை காப்பாற்றிக் கொள்ள வருகிறார்களா என்று புரியவில்லை. காரணம், ஒரு தேர்தல் வருவதற்கு முன்பு ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் விலகுவார்கள். வேறொரு கட்சியில் பதவி பெற்று அங்கு அமைச்சராவதும் சட்டமன்ற உறுப்பினராவதும் வழக்கம். இவர்கள் பதவியை பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவுடன் அந்த பகுதியில் என்ன மக்களுக்கு செய்ய வேண்டும், குறைகள் என்னென்ன இருக்கின்றன, இவையெல்லாம் அவர்கள் பார்ப்பதில்லை. ஓட்டு கேட்பது போகும்போது மட்டும் ஐயா அம்மா என்று காலில் கூட விழுவார்கள். ஆனால் அவர்கள் வெற்றி பெற்றவுடன் அவர்களை கண்டுகொள்வதில்லை. மக்கள் ஏமாளிகள் என்று நினைக்கிறார்கள். இந்த மக்கள் எல்லாம் புரிந்து கொண்டு யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நீங்கள் தெளிவாக இருந்தால் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காது. ஒரு பகுதியில் இன்னும் பல ஊர்களில் தண்ணீர் இல்லை, ரோடு வசதி இல்லை. ஆனால் இத்தனை ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினர் இருக்கின்றார், அமைச்சரும் இருக்கின்றார். ஆனால் இப்படிதான் காலம் கடந்து கொண்டே இருக்கிறது. அந்த பகுதி மக்கள் துணிச்சலாக எதையும் கேட்பதில்லை. கேட்டால் அரசியல்வாதிகள் பத்து பேர் கூடிக்கொண்டு அவர்களை மிரட்டுவது, இது போன்ற வேலையில் ஈடுபடுகிறார்கள். இதையெல்லாம் நீதிமன்றம் கவனிக்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளை எதன் அடிப்படையில் கொடுக்கின்றனர்? இவர்களுக்கு அந்த வருமானம் எங்கிருந்து வருகிறது? இதையெல்லாம் நீதிமன்றம் எழுத்து மூலியமாக வாங்க வேண்டும். அப்பொழுதுதான் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவர்களுக்கு அந்த பயம் இருக்கும். ஆனால் இதை யாரும் செய்வதில்லை. எதை வேணாலும் வாரி அள்ளி வீசிட்டு வந்துடுவாங்க. ஒன்று ஜெயிச்சா பார்த்துக்கலாம், தோத்தாக்கா நம்ம எதுவும் சொல்ல சொல்ல போவது கிடையாது. ஜெயிச்சாக்கா நம்ம அப்புறம் செய்வோம், பணம் இல்லை, ஃபண்டு இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு தானே நீ வாக்குறுதியை கொடுக்கணும். வாக்குறுதி எதுக்கு அப்புறம் நீங்கள் தரீங்க? மக்களிடத்துல பொய்யான ஒரு வாக்குறுதியை கொடுத்து விட்டு தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று பிறகு மக்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டியது. இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க இனி வரும் காலங்களில் நீதிமன்றமே தானாக முன்வந்து இது போன்ற பொய்யான வாக்குறுதிகளை தருபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் நீதித்துறையில் மக்களிடத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். அதேமாரி ஆட்சியாளர்களிடத்தெல்லாம் காவல்துறை வைக்கிறாங்க. காவல்துறை என்ன நடக்குதுன்னா நடுநிலைமையோடு செயல்பட வேண்டும். காவல்துறை ஒரு அதிகாரி மக்கள் பணத்தில் சம்பளம் கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அவர்கள் மக்களுக்கு தான் சேவை செய்ய வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும். இதையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் யாராவது சொல்வதை கேட்டு நடந்தால் ஒரு சில பேருக்கு பதவியும் போய்விடும். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தால் அவர்கள் சந்திக்கவும் நேரிடும். இதையெல்லாம் தவிர்த்து சட்டத்துறையும் நீதித்துறையும் நேர்மையுடன் நடக்க வேண்டும் என்பதே மக்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. இதை நீதிமன்றம் கருத்தில் கொண்டு வரும் காலங்களில் இது போன்ற தவறுகள் செய்யாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்களுடைய வேண்டுகோளாக உள்ளது. நன்றி, வணக்கம்.